மறதி ஒரு வரம், ஞாபக சக்தி வந்து ஒரு துன்பம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குழந்தைகள்லாம் வந்து ஞாபக மறதியால் அவங்க மதிப்பெண்கள் இழக்கும் பொழுது ஞாபக சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத நம்ம எல்லாமே தெரிஞ்சிருப்போம். நமக்கும் கூட இந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது அடிக்கடி உண்டாகும். ஸோ நம்ம கிச்சனுக்கு போவோம், என்ன காரணத்துக்காக போகணுங்கிறது தெரியாது, இந்த கீ எங்கே வச்சோன்னே தெரியல, இது அடிக்கடி நான் தேடக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஞாபக மறதி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது இந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது எதனால் உண்டாகிறது, இதற்கு என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல இந்த ஞாபக சக்தி அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐம்புலன்களாலையும் வந்து நமக்கு ஞாபக சக்தி வந்து உண்டாகும். அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி, நம்ம பார்க்குறது, நம்ம கேட்குறது, நம்ம சாப்பிட்றது, இது எல்லாமே நமக்கு வந்து சென்சரி மெமரியாக வந்து மாறும். இந்த சென்சரி மெமரியில் ஒரு கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் மெமரியாக வந்து மாறும். அப்போதைக்கு மட்டும் ஞாபகம் இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டேர்ம் மெமரியாக வந்து மாறும். இந்த ஷார்ட் டேர்ம் மெமரியை வந்து நம்ம திருப்ப திருப்ப நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுதான் வந்து லாங் டேர்ம் மெமரியாக ரொம்ப நாளாக நம்மளுடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு மெமரியாக வந்து மாறும். ஸோ இந்த மெமரியவே வந்து நம்ம ஒரு நினைவூட்டல் இல்லாமல் அப்படியே வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதை வந்து இம்ப்ளிகேட் மெமரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து கொஞ்சம் நினைவுபடுத்தி தான் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா எக்ஸ்பிளிகேட் மெமரி அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து புதுசாக ஒரு கார் ஓட்ட கற்றுக்குறீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் வந்து கார் ஓட்டுறாங்க, அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, என்னெல்லாம் மூவ் பண்ணுறாங்க, எப்படிலாம் வந்து அவங்க காரை ஓட்டுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சென்சரி மெமரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதவே நீங்களாக வந்து அந்த காரை ஓட்டும் பொழுது அதை வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் ஓட்ட ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஷார்ட் டேர்ம் மெமரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதையே வந்து இந்த காரை கொஞ்சம் நீங்கள் ரொம்ப கான்சியஸாக அந்த காரை ஓட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து எக்ஸ்பிளிகேட் மெமரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து எந்த கியரை எப்போ போடணும்னு ரொம்ப கான்சியஸாக வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க. அதுவே வந்து அந்த காரை வந்து நீங்கள் யார்கிட்டயோ பேசிட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பற்றி நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டோ வந்து வித்தவுட் கான்சியஸ் வந்து நீங்கள் அந்த காரை ஓட்டுறீங்க அப்படின்னா அது வந்து இம்ப்ளிகேட் மெமரி, அதாவது உங்களுடைய மைண்டில் வந்து அது நிரந்தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நம்ம உடம்புல வந்து மெமரி உண்டாகக்கூடிய அந்த செயல்முறைகள். ஸோ ஞாபக மறதி வருது அப்படின்னா நம்ம அந்த லாங் டேர்ம் மெமரி அப்படிங்கிற விஷயத்துக்கு திருப்ப திருப்ப செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நம்ம தவறுதலாக வந்து பண்ணுறோம், இல்லை ஆர்வம் இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு இந்த ஞாபக சக்தி குறைபாடுகள் வந்து உண்டாகலாம். இதுவே வயதான நபர்களுக்கு வந்து ஞாபக மறதி வந்து உண்டாகுது அப்படின்னா ஒன்று ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல வந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறதோ, இல்லை வந்து சில வகையான அதாவது நம்ம உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கூட சேர்ந்து பிபி இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதோ, இல்லை மூளையிலோட செயல்பாடுகள் வந்து குறைபாடு இருக்கிறதோ, அல்சீமர்ஸ் மாதிரியான ஒரு நோய்களோட ஆரம்ப கட்டத்திலேயோ வந்து நமக்கு ஞாபக மறதியான விஷயங்கள் வந்து உருவாகலாம். ஸோ நம்ம மனதில் ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து அணுகிறோம் அப்படின்னா முதல்ல அது நம்ம மைண்டுக்குள்ளேயே வந்து போகாது. ஸோ இதனாலேயும் வந்து நமக்கு ஒரு கவனம் இல்லாத ஒரு தன்மை வந்து உருவாகலாம். ஸோ மெயினாக நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதிகப்படியான சர்க்கரை இல்லை அல்சைமர்ஸோட ஆரம்ப கட்டம், இதில் தான் வந்து ஞாபக மறதி அப்படிங்கிறது வயதான நபர்களுக்கு வந்து உருவாகும். குழந்தைகளுக்கு ஆர்வமின்மையாலும் திரும்ப திரும்ப செய்யாததுனாலையும் தான் வந்து ஞாபக மறதி வந்து உண்டாகும். இதை சரி செய்கிறதுக்கு நம்ம மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் சங்கு புஷ்பம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது காக்கட்டை அப்படிங்கிற இன்னொரு பேர், அபராஜிதம் அப்படிங்கிற இன்னொரு பேரில் கூட வந்து நம்ம சொல்லலாம். இந்த காக்கட்டையை வந்து அதனுடைய பூக்கள் வந்து நல்ல நீல நிறத்தில் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம டீ மாதிரி வந்து எடுத்துக்கும் போது அது வந்து நம்மளுடைய மத்திய நரம்பு மண்டலத்தை வந்து தூண்டும். ஸோ அதன் மூலமாக நம்ம உடம்புல வந்து அசிட்டைல் கோ என்சைம்ஸை வந்து அதிகப்படுத்தி நம்மளுடைய ஞாபகத்திறனை வந்து அதிகப்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய ப்ரோ ஆந்தோசைனின் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டு ஆன்சைலோட்டிக், அதாவது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்மளால் அந்த விஷயங்கள் மேலே வந்து கவனத்தை வந்து அதிகப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூளைக்கான ரத்த ஓட்டத்தையும் வந்து இது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால ஸோ அந்த காக்கட்டான் அதாவது வந்து சங்கு புஷ்பி அந்த டீயை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய மூளை நரம்பு மண்டலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால ஞாபகத்திறன் வந்து அதிகரிக்கும். இது குழந்தைகளும் வந்து எடுத்துக்கலாம், பெரியவர்களும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா பிரம்மி. பிரம்மி அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஞாபகத்திறன் வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது அல்சீமர்ஸ் நோயாளிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மூளையில வந்து பீட்டா அமைலாய்டு பிளாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்டோரேஜ் ஆகிறதுனால தான் அவங்களுக்கு ஞாபக மறதி மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகுது. அந்த மாதிரி நிலைகளில் வந்து இந்த பிரம்மி வந்து தொடர்ந்து நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மூளையில் உண்டாகக்கூடிய படிமங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பித்து அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து நார்மலாக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு சின்ன வயசில் ஃபிட்ஸ் வந்தது அப்படின்னா அவங்களுக்கு சில வகையான மருந்துகள்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிலைகள்லாம் அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பிரம்மி கொடுக்கும்போது அது வந்து இந்த கோலினர்ஜிக் எஃபெக்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அவங்களுடைய அந்த ஞாபக சக்தி வந்து நார்மலான ஒரு குழந்தைகள் போல் வந்து வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கிறதுனால இந்த பிரம்மி வந்து நீங்கள் நெய்யோட சேர்த்து இதை வந்து நல்லா பொரிச்சுட்டு அந்த நெய்யை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஞாபக சக்தி வந்து நல்லா அதிகரிக்கும். ஸோ ஞாபகத்திறன் அதிகரிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நமக்கு கவனம் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க படிக்கக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வத்தை உண்டாக்குறது நல்லது. அதே மாதிரி அது வந்து சின்ன சின்ன ஒரு நிமோனிக்ஸ் மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அது இந்த மூளையில் போய் வந்து பதிய ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் அதை வந்து கொண்டு வர்றதுக்கு நல்ல சத்தான ஆகாரங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள், மீன்கள் இதெல்லாமே வந்து நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஞாபக சக்தி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கூடவே நீங்கள் இந்த சரஸ் பிரம்மி கேப்சூல்ஸில் வந்து காக்கட்டை, பிரம்மி, வாலுழுவை, மாதுளை, வசம்பு இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் சேர்ந்து இருக்கிறனால இது வந்து நம்மளுடைய ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். கூடவே வந்து தியான பயிற்சிகள், யோக பயிற்சிகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுதும், நம்மளுடைய ஆரோக்கியமான உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுதும் அவங்களுடைய ஞாபக சக்தி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆர்வமின்மையும் திரும்ப திரும்ப செய்யாததுன்னு தான் ஒரு முக்கியமான காரணம். வயதானவர்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளோ, ரத்த அழுத்தமோ, இல்லைன்னா ரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கிறதா ஞாபக மறதிக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய ஞாபக சக்தி வந்து நல்லா மேம்படுறதை பார்க்கலாம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு சிகிச்சைகள்: முதுகுத்தண்டில் ஏற்படும் சவ்வு விலகல், அழுத்தம், மூட்டுகளில் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகள், முதுகு தண்டுவட வலிகள், இரத்த நாணங்களில் ஏற்படும் varicose vein, sinus, asthma, psoriasis, தோல் நோய்கள், தைராய்டு, மாத விலக்கில் ஏற்படும் கோளாறுகள், கருப்பை கட்டி, சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, மூலம், பௌத்திரம் மற்றும் ஆட்டிசம் போன்ற அனைத்திற்கும் அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பஞ்சகர்மா சிகிச்சை மூலம் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை டிசம்பர் மாதம் 4ஆம் வாரம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 20ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை நாகர்கோயிலிலும், 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை திருநெல்வேலியிலும், 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 044 4609 4900, 9500 946634, 9500 946635. Shree Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களிடம் தொலைபேசியில் மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகளை தபாலில் பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9500946638. தமிழகத்தின் தலை சிறந்த Ayurveda குழுமம் Shree Varma Ayurveda மருத்துவமனையில் பட்டப்படிப்பு முடித்த அனுபவமிக்க மருத்துவர்களை சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனை பெற்று நலம் பெற Kodambakkam doctor K Gowthaman, doctor Revathi, Manapakkam doctor Jayaroopa, Ambattur doctor Soumya, Tiruvallur doctor Hemala, Vellore doctor Anish, Hosur doctor Sandhya, Salem doctor Saraswathi, Tiruppur doctor Malarvizhi, Tiruvannamalai doctor Susmitha Chandran, Villupuram doctor Divya, Coimbatore doctor Malathi, Trichy doctor Sharmila, Chidambaram doctor Surya, Kumbakonam doctor Mangaiyarkarasi, Thanjavur doctor Maria Christina, Madurai doctor Abeena Mobisha, Nagercoil doctor Jebashin, Bangalore doctor Amritha, Ulsoor doctor Shruti, Mumbai doctor Siddhanath Kadam, Vizag doctor Trinatha Rao, Hyderabad doctor Navaneeth அவர்களையும் சந்தித்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியத்துடன் வாழுங்கள்.